நான் உங்கள் தோழி சுகுமாரி, Ravi Sugi வியூஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஆன்மீக தகவலில் லலிதா நவரத்ன மாலா பற்றி சொல்ல போகிறேன். அதாவது இது லலிதாம்பிகை ஸ்லோகம், இந்த இது நவரத்தினத்தை பற்றி அது வந்து நீங்கள் சொன்னால் அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உங்கள் வாழ்க்கையில் ச- சந்தோஷம், இன்பம், தடைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஞானகணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலைந்தரநாட்டனலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெரியார் நினையின் நிலவம் பெருகும் பிழையேன் பேசத் தகுமோ. பற்றும் வயிரப் படைவாள் வயிர பகைவர் கெமனாக எடுத்தவளே வற்றாத அருச்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெடியே நின்றே நருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருததிக்கிணை வாழ்வுடையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவளம் பொழிவாரோ தேன் பொழிலாமது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுத்தாள் மந்திர வேத மயப்பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. காண கிடையா கதியானவளே கருத கிடையா கலையானவளே பூன கிடையா பொலிவானவளே புனைய கிடையா புதுமை தவளே. நானே திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே.
மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம் மதுரித பதமே சரணம் சரணம் சுரபதி பணிய திகழ்வாய் சரணம் துதிஜதிலயமே இசையே சரணம் அரகர சிவனென்றடியவர் குழும அவரருள் பெற அருள் அமுதே சரணம் வரணவ நிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூமே வியனான் புரியும் செயல்கள் பொன்றாதே பயன் குன்றாவரம் தீமேலிடினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் திறமும் கோமே தகமே குளிர்வான் நிலவே குழல்யாழ் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தனி அங்கனி பதும ராகவி காசவி யாபினியம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்குத பூரணி அமிர்த ஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வளையொத்தவினை கலையொத்த மனம் அருள பறையாரொளியொத்தவிதாய் நிலையற்றெளியேன் முடியத்தகுமோ நிகழும் துகளாக வரும் தருவாய் அலைவற்றசைவற்றருபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தினமாலை என வென்றிடுவார் அவரர் புத சக்தி எல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் தினமும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாகியம் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், எந்த தடையும் இருக்காது. இது தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. அதை வந்து நல்லா செஞ்சு பாராயணம் பண்ணிட்டு வந்தாக்கா நல்லது. நன்றி, வணக்கம்.